வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது கம்பு பயிரில் அடிச்சாம்பல் நோய் மேலாண்மை முறைகள். அடிசாம்பல் நோய் அறிகுறிகள். நோயினால் பாதிக்கப்பட்ட செடிகளில் கதிர்கள் வெளிப்படுவதில்லை. அவ்வாறு வெளிப்பட்டாலும் கதிர் முழுவதுமோ அல்லது கதிரின் ஒரு பாகமோ தானியங்களுக்கு பதிலாக பசுமையான நீண்ட சிறிய இலை போன்ற வளர்ச்சியை கொண்டிருக்கும். ஆகவே கதிர்கள் தானிய மணிப்பிடிப்பில்லாமல் மலடாக இருக்கும். பூவிலுள்ள பகுதிகள் அனைத்தும் சிறிய இலை போன்ற பகுதிகளாக மாற்றப்படுகின்றன. கதிர்களில் தானியங்களுக்கு பதிலாக பசுமை நிறத்தில் சிறு சிறு இலை போன்ற பாகங்கள் காணப்படுவதால் இந்நோய் பசுங்கதிர் நோய் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலாண்மை முறையை காணலாம். நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களான கோ ஏழு, டபிள்யூசிசி எழுபத்தஞ்சு, கோ கம்பு ஒன்பது, கோ பத்து போன்ற ரகங்களை பயிரிடலாம். நாற்று பறித்து நடவு செய்தால் நோயின் தாக்கம் குறையும். பாதிக்கப்பட்ட பயிரை நடவு செய்யும் போது பிடுங்கி எறியவும். நேரடி விதைப்பு வயலில் பாதிக்கப்பட்ட பயிரை விதைத்த நாற்பத்தி ஐந்து நாள் வரை களைந்தெறிய வேண்டும். விதைகளை ஒரு கிலோவிற்கு ஆறு கிராம் மெட்டலாக்சில் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். அதனைத் தொடர்ந்து ரிடோமில் எம்சேட் நான்கு கிலோ ஒரு ஹெக்டருக்கு அல்லது மேங்கோசெப் ஒரு கிலோ ஒரு ஹெக்டருக்கு என்ற அளவில் பயன்படுத்தலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.